செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நாடாளுமன்றத்தில் சூடான விவாதங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பிள்ளையானுடைய கைது இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்து யாருடைய கைது இடம்பெறப் போகின்றது என்பது தெரியாமல் நாடாளுமன்றம் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்காவுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கும் இடையில் காரசாரமான விவாதம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. அதே நாளில் நாடாளுமன்றத்திலே பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா அவர்களுடைய எச்சரிக்கையான ஒரு ஒரு தொனியினுடைய பேச்சும் இருந்தது. இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் சபை முதல்வர் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்கா இடையிலான கலந்துரையாடலுடைய பின்னணி என்னவாக இருக்கின்றது என்பது தொடர்பில் இப்போது பார்ப்போம்.
මම පැහැදිලිව ඉදිරිපත් කරේ දෙදහස් අපි රාජපක්ෂලත් එක්ක දෙදහස් පහේ, දෙදහස් හයේ, දෙදහස් හතේ, දෙදහස් අටේ, දෙදහස් නවයේ හිටියේ නෑ. ඒක මේ රටේ දේශපාලන සත්‍යයක්. මම තර්ක ඉදිරිපත් කරේ දෙදහස් දහයේ යුද්ධෙන් පස්සේ අපි දෙදහස් පහේදී හිටියා වුණත් දෙදහස් නවයේ රාජපක්ෂලා කරපු අපරාධ නිසා අපිට විශාල උවමනාවක් තිබුණා කියලා මම පැහැදිලි කරා. ඒ දූෂිත පාලනයෙන් ඉවත් වෙන්න අපි වෙනුවෙන් කටයුතු කළා. හැබැයි දෙමළ දේශපාලනඥයෙක් කියමින් කියමින් ඒ ඒ උතුරයි දකුණයි ලංකාවේ දෙකම විනාශ කරපු පුද්ගලයෙක් එක්ක කටයුතු කරපු පුද්ගලයෙක් තමයි මෙයා. ඒතර මෙතුමාගේ මම හැන්සාඩ් කරනවා. මං එනකන් හිටියේ. මං එදා මේක ඉදිරිපත් කරේ නෑ, මං ළඟ අතේ තිබුණා. මේ තියෙන්නේ රාජපක්ෂලත් එක්ක දෙදහස් දොළහේ දහතුනේ ඡන්ද ඉල්ලනවා. ඒතර රාජපක්ෂ මේ රටේ ඇතිතරම් මිනී මරලා ඇතිතරම් හොරකම් කරලා තියෙන්නේ. දෙදහස් පහේ රාජපක්ෂලා පව් කරන්න පටන් ගත්ත විතරයි. ඒ නිසා මේ තියෙන්නේ. ඊට පස්සේ මේ පිල්ලයාන්නේ. මේ පිල්ලයාන්ගේ වේදිකාවේ ඉන්නේ මෙතුමා. මේ ළමයි පැහැරගෙන ඉඳලා කප්පම් අරගෙන ඔක්කොම කරපු අපරාධකාරයෝ. ඒ නිසා රාජපක්ෂලා එක්ක අපි දෙදහස් පහේ හිටියෙත් ඒ රට බෙදෙන අවස්ථාවේදී අපි විපක්ෂේ ඉඳන්
சபை முதல்வர் பிமல் ரட்நாயக் அவர்கள் சாணக்கியனை பார்த்து கடுமையான சொற்பிரயோகங்களை மேற்கொள்கின்றார். அவர் பயன்படுத்திய சொல்லாடல்களை பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நீங்கள் மஹிந்த ராஜபக்சவோடு இணைந்து நீங்கள் தேர்தலில் போட்டியிட்டவர் அல்லவா? அது மட்டுமல்லாது அவர் கூறுகின்றார், வடக்கு கிழக்கை அழிக்க நினைத்தவர்களோடு நீங்கள் உறவில் இருந்தீர்கள் அல்லவா? கிழக்கு மாகாணத்திலே கடத்தல், கப்பம் பெறுதல், பிள்ளைகளை கடத்தி கப்பம் பெற்ற பிள்ளையான் அவர்களுடைய தேர்தல் மேடைகளில் நீங்கள் இணைந்திருந்தீர்கள் அல்லவா? அவரோடு நீங்கள் இருந்தீர்கள் அல்லவா என்று அவர் பிள்ளையா சாணக்கியனை பார்த்து இவ்வாறான கூற்றுக்களை கூறுகின்றார். அதற்கு எதிராக சாணக்கியன் அவர்களும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்றார். ஆனால் அவர் கூறிய அதே காலப்பகுதியில் இன்னும் ஒரு விடயம் இடம்பெறுகின்றது. சமூக வலைத்தளங்களிலே மட்டக்களப்பிலே இருநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் காணிகளை வைத்திருக்கக்கூடிய சாணக்கியனுக்கு என்ன இடம்பெறப் போகும் என்று சிலர் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார்கள். அவை உண்மையா பொய்யா என்பது தொடர்பில் தெரியாது. ஆனாலும் பிமல் ரட்நாயக்க இன்னும் ஒரு சூசகமான ஒரு செய்தியை கூறுகின்றார். அவர் கூறுகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், அவர் குறிப்பிடுகின்றார், என்னிடம் பல தகவல்கள் இருக்கின்றன, நாடாளுமன்ற கன்சாட்டுக்கு அவரை அவற்றை நான் ஒப்புவிப்பதற்கு தயாராக இருக்கின்றேன், விலை விரைவில் நீங்கள் அவற்றை எதிர்பார்க்கலாம். சபை முதல்வராகிய என்னை அல்லது இந்த நாடாளுமன்றத்தின் மரபின் அடிப்படையில் ஒரு சபை முதல்வரை கடந்த காலங்களில் ரவிராஜோடு பயணித்திருக்கின்றோம், இப்போது கூட கஜேந்திரகுமார் அவர்கள் இருக்கின்றார். கடுமையான வாத பிரதிவாதங்கள் வரும், ஆனால் ஒரு தரக்குறைவாக சபை முதல்வரை விமர்சித்ததில்லை என்கின்ற குற்றச்சாட்டை சாணக்கியனை நோக்கி முன்வைக்கின்றார். சாணக்கியன் அவர்களும் கூறுகின்றார், நீங்கள் பல வேலைகளை செய்யவில்லை, பல குற்றச்சாட்டுகளை சாணக்கியனும் அதே காலப்பகுதியில் சபை முதல்வரை நோக்கி வைக்கின்றார். ஆனால் சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கவின் குற்றச்சாட்டு, நீங்கள் பிள்ளையான் மற்றும் மைந்தவோடு இணைந்து அவர்களுடைய தேர்தல் காலங்களில் மற்றது அவர்களுடைய தேர்தல் மேடைகளில் இருந்தவர் அல்லவா, நீங்கள் தமிழரசு கட்சியில் இருப்பதற்கு தகுதியற்றவர், அந்த கட்சியில் நீங்கள் இருக்க முடியாது என்கின்ற கடுமையான வார்த்தை பிரயோகம் முன்வைக்கப்படுகின்றது. அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் அண்மையிலே மட்டக்களப்பிலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் முடிவடைகின்ற போது, எங்களுடைய அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றும், அதன் அடிப்படையில் மட்டக்களப்பிலே ஊழல் மற்றும் கடத்தல் கப்பம் பெறுதலிற்கு தொடர்புடையவர்களுடைய கைது உத்தரவாதப்படுத்தப்படும் என்று கூறுகின்றார். அவர் கூறிய இரண்டு வாரங்களில் பிள்ளையானுடைய கைது இடம்பெறுகின்றது, வியாழேந்திரனுடைய கைது இடம்பெறுகின்றது. ஆனால் நேற்றைய தினம் அவர் இன்னும் ஒரு தகவலை குறிப்பிடுகின்றார். அரசியலை பாவித்து அல்லது அரசியலை ஆதாயமாக்கி மதிப்பிட முடியாத சொத்துக்களை சேர்த்து சுகபோகம் அனுபவித்து வருகின்றவர்கள் விரைவில் புதிய சட்டத்தின்படி கைது செய்யப்படுவார்கள். அந்த கைதுக்கான வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கின்றன. அந்த கைதை யாரும் தடுக்க முடியாது. இதனை எச்சரிக்கின்றேன். அதாவது சொப்பின் பேக்குகளோடு கொழும்புக்கு அரசியல் செய்ய வந்தவர்கள் இன்று கோடீஸ்வரர்களாகி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பல சொத்துக்களுக்கு அதிபதியாகி இருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை அருண் ஹேமச்சந்திர பிரதி வெளிவிவகார அமைச்சர் எச்சரிக்கையாக விடுகின்றார்.
ஷொப்பிங் பேக்ல கொழும்புக்கு வந்து உடுப்படுத்திட்டு வந்தாக்களும் இந்த பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க. அதுக்கு நாங்கள் எந்த விதத்திலையும் வந்து நாங்கள் அதை ஏளனப்படுத்தல. ஆனா அரசியலை பாவிச்சு யார் சரி இன்றைக்கு வந்து மதிப்பிட முடியாத அளவு சொத்து இருக்கும் என்று சொன்னால், அதன் மூலமாக இன்றைக்கு வந்து சுக வாழ்க்கை அனுபவிச்சு கொண்டிருப்பாங்க என்று சொன்னால், நிச்சயமாக இந்த சட்ட மூலம் மூலமாக நாங்கள் அவர்களுக்கான அந்த தண்டனைகளை நாங்கள் வழங்குவதற்கு நாங்கள் நிச்சயமாக நாங்கள் எத்தனிக்கிறோம். මේ පනත හරහා අනිවාර්යෙන් ඒ සම්බන්ධව විමර්ශන පවත්වන්න පුළුවන් නම් ආණ්ඩුවක් විදියට.
பிமல் ரட்நாயக்க கூறுகின்றார், சாணக்கியன் தொடர்பான தகவல்களை நாங்கள் கன்சாட் அறிக்கை கேட்டாற்போல் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம், விரைவில் எதிர்பாருங்கள் என்கின்றார். அப்படியாயின் சாணக்கியன் மீது விசாரணை மேற்கொள்ளப் போகின்றார்களா அல்லது சாணக்கியனை கைது செய்ய போகின்றார்களா என்கின்ற விடயம் தேசிய மக்கள் சக்தி அரசிடம் தெளிவாக ஏதோ ஒரு நிகழ்ச்சி நிரல் இருப்பது போன்று அவர்களுடைய அறிக்கைகளும் கூற்றுக்களும் ஆதாரமாக இருக்கின்றன.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்ற போது அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். ஆனந்த விஜயபால் அவர்கள் சட்டவிரோதமான முறையில் ஈட்டப்பட்ட சொத்துக்கள் மற்றும் வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படுவதுடன் எல்லைக்கு மீறிய சொத்துக்களை சேகரித்த ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நேற்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிடுகின்றார். இவர்கள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய பா காலப்பகுதியில் தான் சாணக்கியன் மீது அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டு சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படுகின்றது. பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முன்னரும் சமூக வலைத்தளங்களிலும் குறிப்பாக அவர் சார்ந்திருக்கக்கூடிய பகுதிகளிலும் பிள்ளையான் விரைவில் கைது செய்யப்பட போகின்றார், உயிர்த்த ஞாயிற்கு முன்னர் பிள்ளையானுடைய கைது இடம்பெறப் போகும் என்று கூறப்பட்டது. அப்படியே அருண் கேமச்சந்திரவின் கருத்து, ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கருத்து, பிமல் ரட்நாயக்கவின் கருத்து என்பது சாணக்கியனை அச்சுறுத்துவதா அல்லது சாணக்கியனை கைது செய்ய போகின்றார்களா அல்லது சாணக்கியன் மீது விசாரணை செய்ய போகின்றார்களா, என்ன விவகாரம் என்று தெரியாது. தேசிய மக்கள் சக்தி அரசை பொறுத்தவரையில் அவர்களிடம் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் கைதுகளையும் விசாரணைகளையும் மேற்கொள்ளுகின்றார்கள். எதற்காக கைது செய்யப்பட போகின்றார்கள், எதற்காக அவர்கள் தடுத்து வைக்கப்பட போகின்றார்கள் என்பதனை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டியது அந்த குறித்த நபரோடு மட்டும்தான் இருக்கின்றது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கைது செய்ய வேண்டும் அல்லது அவரை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றால் நாடாளுமன்ற மரபுகளின் அடிப்படையில் சபாநாயகரிடம் தெளிவு அறிவுறுத்த வேண்டும் அல்லது அவருடைய ஒப்புதலை பெற வேண்டும் என்கின்ற சம்பிரதாயங்கள் இருக்கின்றன. அவை எப்படி பயன்படுத்தப் போகின்றன? இப்போது சாமர சம்பத் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் இப்போது சிறைகளிலே இருக்கின்றார். இவ்வாறான ஒரு கருத்து தான் இப்போது அதிகளவில் பேசப்படுகின்றன. என்ன இடம்பெறப் போகின்றது? தேசிய மக்கள் சக்தி அரசு உண்மையில் கைதுகளை நடத்தப் போகின்றதா அல்லது கைதுகளுக்கு தயாராகின்றதா அல்லது சாணக்கியனை மிரட்டுகின்றதா, என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இந்த பகுதிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.